إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. முஸ்லிமான பெண்கள் முகத்திரை அணிவது ஹராமா என தலைப்பிட்டு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக நபியின் மனைவியர் அல்லாதவர்கள் தங்கள் மீது கடமையான ஜில்பாப் என்ற அந்நிய ஆண்களை விட்டு மறைக்கின்ற ஆடையை அணிகின்ற போது முகத்தை மறைப்பதென்பது அந்த நபியின் மனைவியரை போன்று உயர் அந்தஸ்தை அடைய முயற்சிக்கின்ற ஒரு முயற்சி என்றும், எனவே இவ்வாறு ஜில்பாப் அணிகின்ற போது முகத்தை மறைப்பது ஹராம் என்ற ஒரு ஃபத்வா இவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். குர்ஆன் வசனங்கள் உட்பட பல ஹதீஸ்களை இந்த பதிவிலே கூறப்படுகின்றது. அதில் முக்கிய ஒரு ஆதாரமாக நபியின் காலத்திலே பெருநாள் தொழுகைக்கு சஹாபியா பெண்கள் ஜில்பாப் அணிந்து வந்திருந்தார்கள். அவ்வாறு வந்த பெண்களில் ஒருவர் நபியிடம் கேள்வி கேட்டபோது அந்த பெண் கருத்த கன்னங்களை உடையவராக இருந்தார் என்று அந்த ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நபியின் காலத்தில் ஒவ்வொரு பெண்ணும், நபியின் மனைவியர் அல்லாத பெண்கள் ஜில்பாப் அணிகின்ற போது முகத்தை திறந்துதான் ஜில்பாப் அணிந்திருக்கின்றார்கள். முகத்தை மூடுவது வீட்டிலே தங்கியிருக்குமாறு ஏவப்பட்ட நபியின் மனைவியருக்கு மட்டுமுரிய சட்டம் என்று இவர் கூறுகின்றார். மேற்படி சம்பவத்திலே ஜில்பாப் அணிந்த பெண்களில் ஒருவர் கேள்வி கேட்ட நிலையில் அவரது கன்னங்களை ஏனையவர்கள் பார்த்தார்கள் என்றால் ஜில்பாப் அணிகின்ற போது முகத்தை மறைக்கக்கூடாது, அந்த வளமை நபியின் காலத்தில் இருக்கவில்லை என்பதற்கு தெளிவான சான்றுகளில் ஒன்றாக இதனை முன்வைக்கின்றார். ஏறக்குறைய முப்பத்தி எட்டு நிமிடம் கொண்ட இந்த ஃபத்துவா. மேற்படி சம்பவம் ஹிஜாப் என்ற பெண்கள் தங்களை மறைக்கின்ற சட்டம் வந்ததன் பிறகு நடந்ததா, அதற்கு முன்னர் நடந்ததா, இந்த ஹிஜாபுடைய சட்டத்தின் விளக்கம் என்ன என்று இந்த பதிவை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஹிஜாப் பற்றிய முக்கிய மூன்று வசனங்களில் இரண்டு வசனங்கள் கூறப்பட்டு அதனை முழுமைப்படுத்துகின்ற மூன்றாவது வசனம் இங்கு பேசப்படவே இல்லை. எனவேதான் மேற்படி நடந்த சம்பவம் ஹிஜாபுடைய சட்டம் இறங்கியதன் பிறகு நடந்ததா முன்னர் நடந்ததா என்ற இரண்டுக்குமே எந்த ஆதாரம் இல்லாத நிலையில் ஹிஜாபுடைய சட்டம் இறங்கியதன் பிறகு நடந்தது போன்று இவர் சித்தரித்திருக்கின்றார். அதனை தாண்டி ஹிஜாபுடைய சட்டத்தை முழுமைப்படுத்துகின்ற மூன்றாவது ஒரு வசனம் முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. அது இங்கு பேசப்படவே இல்லை. சுருக்கமாக அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தங்களது ஆடை எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விடயம், தங்களது அழகு அல்லது அலங்காரங்கள், ஜீனா என்ற வார்த்தையிலே இது குர்ஆனிலே பயன்படுத்தப்படுகின்றது. பொதுவாக அல்லாஹ் விசுவாசியான பெண்களுக்கு நீங்கள் கூறுங்கள், அவர்கள் தங்களது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், தங்களது அஃபங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா வஹர மின்ஹா, தானாக வெளிப்பட்டதை தவிர தங்களது அழகு அலங்காரங்களினின்றும் அவர்கள் எதனையும் வெளிப்படுத்த வேண்டாம் என்பதே பெண்களுக்குரிய பொதுவான கட்டளையாகும். விசுவாசியான பெண்கள், அது நபியின் மனைவியர் உட்பட ஒவ்வொரு பருவ வயதை அடைந்த முஸ்லிமான பெண்ணுக்கும் இதுதான் சட்டம். இந்த சட்டத்தை கூறிய அல்லாஹ் இதனை முழுமைப்படுத்துகின்ற மற்றொரு விடயத்தை ஹிஜாபுடைய விடயங்களை விவரிக்கும் போது இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனம், அந்நிய ஆண்கள் முன்னால் தங்களை மறைப்பது கடமை என்று இஸ்லாம் கூறுகின்ற அதே நேரம் அந்த பெண்கள் குறிப்பிட்ட வயதை தாண்டி திருமண நோக்கம் இல்லாத, அதில் தேவை இல்லாத வயது முதிர்ந்த நிலையை அடைந்தால் அவர்களுக்கு என்ன சட்டம் என்பதை இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இவ்வாறு வயது அதிகரித்து விட்ட பெண்கள் லா யர்ஜூன நிக்காஹா, அவர்களுக்கு திருமணத்தில் எந்த நோக்கமும் கிடையாது. ஃபலைஸ அலைஹுன் அலைஹின்ன ஜுனாஹுன் அன் யதஅன சியாபஹுன்ன, இவ்வாறு அந்நிய ஆண்களிலிருந்து மறைக்கின்ற ஹிஜாப் ஜில்பாப் என்ற இந்த ஆடை, இவ்வாறு வயது முதிர்ந்து திருமண நோக்கமில்லாத அந்த பெண்கள் தங்களது அழகு அலங்காரங்களை காட்டுகின்ற நோக்கம் இல்லாமல் இருக்கின்ற நிலையில் இந்த ஹிஜாப் ஜில்பாபை அவர்கள் கைவிடுவதில் அவர்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது என அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகின்றான். ஹிஜாபுடைய சட்டத்தை பேசுகின்ற போது இரண்டு வசனங்கள் பேசப்பட்ட நிலையில் மூன்றாவது இந்த வசனம் கவனிக்கப்பட்டிருந்தால் மேலே சொன்ன அந்த சம்பவம் சஹீஹ் முஸ்லிமிலே இரு பெருநாட்கள் எனும் தலைப்பில், அதாவது எட்டாவது பாடத்தின் ஆரம்பத்திலேயே இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. இந்த சம்பவத்தை மிகச் சரியாக நாம் புரிந்து கொள்ள முடியும்.
ஜில்பாப் என்பது எப்படி என்று ஹதீஸிலே தெளிவாக இருப்பதால் மொழி ரீதியான தேடல்களுக்கு நாம் செல்ல வேண்டியதில்லை என்று இந்த மனிதர் கூறியிருக்கின்றார். ஆம், அது உண்மைதான். ஆனால் எந்த சஹீஹான ஹதீஸிலே ஜில்பாப் என்பது முகத்திரை இல்லாமலேயே அணிவதுதான் ஜில்பாப் என்பது எந்த ஒரு சஹீஹான ஹதீஸிலும் கிடையாது. அதற்கு ஆதாரமாக எத்தனை ஹதீஸ்கள் வேண்டுமென இவர் கேட்கின்றார். ஒரே ஒரு சஹீஹான ஹதீஸை காட்டி விடுங்கள் என நாம் அவரை நோக்கி கேள்வி தொடுக்கின்றோம். இங்கே அவர் பதிவு செய்த ஹதீஸில் ஜில்பாப் அணிந்த பெண் ஒவ்வொருவரும் முகத்திரை இல்லாமல் தான் அணிந்திருந்தார்கள் என்றோ, முகத்திரை இல்லாமல் பாவிப்பதுதான் ஜில்பாப் என்றோ ஒருபோதும் கிடையாது. அவர் நினைவு கூறாத, எடுத்து பார்க்காத ஹிஜாப் பற்றிய மூன்றாவது அதனை முழுமைப்படுத்துகின்ற மூன்றாவது குர்ஆன் வசனம் இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனத்தை நாம் எடுத்து கூறிவிட்டோம். அந்நிய ஆண்கள் முன்னால் தங்களை முழுமையாக மறைப்பதுதான் ஹிஜாப் ஜில்பாப் என்பதாகும். முகத்திற்கு வெளியிலே பார்ப்பதற்கு கண்ணை விட சற்று பெரிய ஓட்டை வைத்த முகத்திரை கொண்டு அதனை நாம் மறைக்க வேண்டும். இஹ்ராம் அணிகின்ற பெண்கள் மட்டும் இவ்வாறு அந்த முகத்திரை முன்னங்கை உரைகளை அணியக்கூடாது. சஹீஹ் புகாரியிலே நபி அவர்கள் கூறிய ஹதீஸ், பெண்களுடைய இஹ்ராமுடைய ஆடை பற்றி கேட்டபோது வலா தன்தகிபன்னல் மர்அத்துல் முஹ்ரிமா வலா தல்பசுல் குஃபாஸைன், இஹ்ராம் அணிகின்ற பெண் அவள் முகத்திரை அணியவும் கூடாது, கையுறைகள் அணியக்கூடாது என்று மிக தெளிவாக நபி அவர்கள் கூறினார்கள். எனவே முகத்தையும் முன்னங்கையையும் திறப்பதென்பது இஹ்ராம் அணிகின்ற பெண்களுக்குரிய சட்டம். இஹ்ராமின் போது அதனை அணிய வேண்டாம் என கூறிய நபி அவர்கள் அவ்வாறு கூற வேண்டிய தேவை ஏன் ஏற்படுகின்றது என்றால், நபியின் காலத்தில் ஹிஜாப் அணிந்த அல்லது ஜில்பாப் அணிந்த பெண்கள் ஒவ்வொருவரும் முகத்தை மூடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலே மேற்படி சம்பவத்தில் வயது முதிர்ந்த ஒரு பெண் எப்படி முகத்தை மூடாமல் இருந்தார்களோ, இதே போன்று திருமண நோக்கமில்லாத வயது முதிர்ச்சியின் அடையாளமாக உடலின் பொதுவான நிறத்தை தாண்டி முகத்திலே கன்னங்களிலே கருமை ஏற்பட்டு விடுகின்றதோ, இது வயது முதிர்ச்சியின் ஒரு அடையாளமாகும். அவ்வாறான ஒரு பெண் முகத்தை திறந்த நிலையில் நபியின் காலத்தில் இருந்தார் என்றால் அது மிக தெளிவாக இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய சலுகையை அவர்கள் எடுத்து நடந்ததாகும். மேற்படி சம்பவம் ஹிஜாபுடைய சட்டத்திற்கு பிறகு நடந்தது என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை.
இருந்தாலும் அந்த கருத்தை சொல்லுகின்ற மிக பிழையான அந்த கருத்துடைய சாராருக்கு சார்பாக அதனை நாம் ஒரு சிறிது நேரத்திற்கு ஹிஜாபுடைய சட்டத்திற்கு பிறகுதான் அது நடந்தது என்று எடுத்துக்கொண்டால் கூட, இன்றும் கூட திருமண வயதை தாண்டி வயது அதிகரித்து விட்ட பெண்கள் அதன் அடையாளமாக இங்கே ஹதீஸிலே சொல்வது போன்று சஃப்ஆஉல் ஹத்தைன், ஒரு மனிதனுடைய உடல் நிறம் பொதுவான ஒரு நிறம் இருக்கின்ற போது அதற்கு மாற்றமாக முகத்திலே கருமை படர்வது என்பது அதனைத்தான் சஃப்ஆ என கூறுவது. அதுதான் இங்கு கூறப்பட்டுள்ளதே ஒழிய, அவ்வாறு நபியின் காலத்திலே பெருநாள் தொழுகைக்கு வந்த எந்த ஒரு பெண்ணும் முகத்தை மறைத்திருக்கவில்லை என்பது எந்த ஹதீஸிலும் கிடையாது. இந்த சம்பவத்தின் விவரம் என்ன என்பதை இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனம் கூறுகின்றது. இன்றும் கூட ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெண், அந்த பெண் தான் விரும்பினால் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் செல்லுகின்ற போது வளமையான முஸ்லிமான பருவ வயதை அடைந்த பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய அந்த ஜில்பாப் என்ற வெளியிலே செல்லும் போது அணிகின்ற ஆடை, இதனை அணியாமல் இருப்பதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கின்றான். அணிந்து கொண்டால் சிறந்தது என கூறுகின்றான், அணியாவிட்டால் தடை இல்லை என கூறுகின்றான். இந்த விடயம்தான் நபியின் காலத்திலும் நடந்திருக்கின்றது. எனவே அந்த உண்மை சம்பவத்திலிருந்து நபியின் காலத்தில் ஜில்பாப் என்பது நபியின் மனைவியரை தவிர வேறு எவருமே முகத்தை மறைக்கவில்லை என்பதற்கு சான்றாக இவர் எடுத்தது இது அறியாமையின் உச்சக்கட்டமாகும். இதனைத்தான் சஹீஹ் புகாரியில் உள்ள நூறாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் கூறுகின்றது. அதாவது அல்லாஹ் இவ்வாறு வழங்கிய குர்ஆன் சுன்னா என்ற சுவனம் செல்லுவதற்கு, ஒரு முஸ்லிமாக வாழுவதற்குரிய அறிவு அடியார்களுக்கு இதனை வழங்கிவிட்டு ஒரே அடியாக அடியார்களிடமிருந்து அல்லாஹ் அதனை பறித்தெடுப்பதில்லை. மாறாக அந்த அறிவை கற்ற உலமாக்களை மரணிக்கச் செய்வதன் மூலம் அந்த அறிவை கைப்பற்றுவதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு அறிவை கற்ற ஆலிம்கள் எவருமே இல்லை என்ற ஒரு நிலை ஏற்படும் என்றால் மக்கள் அறிவீனர்களை தலைவராக எடுப்பார்கள். அவர்களிடம் கேள்வி கேட்கப்படும். அறிவு இல்லாமல் அவர்கள் ஃபத்வா கொடுப்பார்கள்.
வல்லு, தாமும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள் என்ற ஹதீஸ் பொதுமக்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அறிந்திருக்க வேண்டிய ஹதீஸ் ஆகும். அந்த ஹதீஸின் மிக தெளிவான ஒரு உண்மை வடிவமாக இந்த ஃபத்துவா காணப்படுகின்றது. ஜில்பாப் என்ற அந்நிய ஆண்களிலிருந்து மறைக்கின்ற பெண்களுடைய ஆடை என்பது முகத்திரையே இல்லாமல் இருந்தால்தான் அது ஜில்பாப் என்று இவர் கூறியிருப்பது ஹதீஸிலே இருப்பதாக கூறியிருக்கின்றார். ஆனால் இவர் குறிப்பிட்ட ஹதீஸ் உட்பட எந்த ஒரு ஹதீஸிலும் அப்ப அவ்வாறு கிடையாது என்பதுதான் உண்மையாகும். இப்போது முகத்திரை இருந்தால்தான் அது ஜில்பாப் என்பதையும், நபியின் காலத்திலே வெளியிலே செல்லுகின்ற பெண்கள், அது நபியின் மனைவியராக இருக்கலாம், ஏனைய சஹாபியா பெண்களாக இருக்கலாம், நபியின் காலத்தில் கண்களை விட சற்று பெரிதாக ஓட்டையிடப்பட்ட நிகாப் என்ற முகத்தை மறைக்கின்ற திரை பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவேதான் இஹ்ராமுடைய சட்டத்தில் நிகாப், அதாவது தனக்குப் என்று சொல்லப்படும் அதனை அணிவதை இவ்வாறு லா தன்தக்கிபன்னல் மர்அத்துல் முஹ்ரிமா, இஹ்ராம் அணிகின்ற பெண் கண்களை விட சற்று பெரிய ஓட்டை வைக்கப்பட்ட அந்த முகத்திரை சஹாபியா பெண்மணிகளுடைய பாவனையிலே அது இருந்தது. அதுதான் அன்றைய முஸ்லிம்களுடைய அந்நிய ஆண்களை மறைக்கின்ற ஆடையின் முகத்தை மறைக்கின்ற பகுதியாகும். இஹ்ராம் அணிகின்ற போது அதனை பயன்படுத்தக் கூடாது என நபி அவர்கள் தடை செய்தார்கள். எனவே சஹாபியா பெண்கள் முகத்தை மறைத்துத்தான் ஜில்பாப் அணிந்திருக்கின்றார்கள் என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இதனை நேரடியாக ஹதீஸிலே கூறப்பட்ட ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓராவது இலக்கத்தில் காணப்படுகின்றது. பயணத்திலே தங்களது மனைவியை அழைத்துச் சென்ற நிலையில் இடையிலே ஒரு தங்கிய இடத்தில் அவர்கள் தனியாக கைவிடப்பட்டு விட்டார்கள். அது நீண்ட ஹதீஸ். தனிமையில் இருக்கின்ற அவர்கள் முகத்தை திறந்த நிலையிலே தூங்கி விடுகின்றார்கள். விடுபட்ட பொருட்களை சேகரித்துக் கொண்டு பின்னால் தனியாக வந்த சஃப்வான் பின் முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தை அடைந்ததும் இவர்களைக் கண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என கூறுகின்றார்கள். உடனே விழித்துக் கொண்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபஹம்மர்து வஜ்ஹி பிஜில்பாபி, எனது முகத்தை எனது ஜில்பாப் கொண்டு நான் மறைத்தேன் என்று மிக தெளிவான இந்த ஹதீஸ் இருக்கின்றது. வெளியிலே செல்லும் போது ஜில்பாப் என்ற அந்த ஆடையில் முகத்திரையை மறைப்பது நபியுடைய காலத்தில் இருக்கவில்லை என்றும், ஜில்பாப் என்றாலே முகத்திரை இல்லாமல் அணிவதுதான் ஜில்பாப் என்றும், இப்படியெல்லாம் கூறிய இவருக்கு இது முற்றிலும் இஸ்லாத்திற்கு முரணான ஃபத்வா என்பதை மிக தெளிவாக உணர்த்தும் விதத்திலே சஹீஹுல் புகாரியில் உள்ள ஹதீஸ், நபியின் மனைவி அவர்கள் அல்லாஹ் இட்ட கட்டளை பிரகாரம், அதாவது உங்களது ஜில்பாபை நீங்கள் தொங்க விடுங்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். தலையிலிருந்து மார்பகங்களை தாண்டி தொங்க விடப்படுகின்ற இந்த ஆடை முகத்தை மட்டும் மறைக்காமல் அது எப்படி தலையிலிருந்து மார்பகங்களை தாண்டி வருகின்றது? நிச்சயமாக அது முகத்தையும் மறைக்கின்ற பகுதியை கொண்டிருந்தது என்பதற்கு இந்த ஹதீஸ் மிக தெளிவான ஆதாரமாகும். எனவே சுருக்கம் என்னவென்றால், நபியின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை ஹிஜாபின் முழுமையான சட்டத்தை கூறுகின்ற மூன்றாவது குர்ஆன் வசனத்தையும் புறக்கணித்து மிக பிழையாக சித்தரித்து ஜில்பாப் என்றால் அதிலே முகத்தை மறைக்கின்ற பகுதி இருந்தது என்ற புகாரியில் உள்ள ஹதீஸையும் மறைத்து ஜில்பாப் என்றால் முகத்திரை இல்லாமல் அணிவதுதான் என்று மிக பிழையான அறிவீனமான ஃபத்வா வழங்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் தானும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுக்கின்ற ஃபத்வா வழங்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் நபியின் மனைவியருட்பட பருவ வயதை அடைந்த முஸ்லிமான பெண்கள் அத்தனை பேரும் வெளியிலே அந்நிய ஆண்கள் பெண்களின் பார்வை படுகின்ற இடத்திற்கு செல்வார்கள் என்றால் கண்டிப்பாக கண்ணை விட சற்று பெரிய ஓட்டை வைக்கப்பட்ட நிகாப் என்ற முகத்திரை கொண்டு முகத்தை மூடுவதுடன் தங்களை முழுமையாக அவர்கள் மறைக்க வேண்டும் என்பதே இஸ்லாமிய சட்டமாகும். முகத்தையும் முன்னங்கையையும் தவிர அவர்கள் மறைக்க வேண்டும் என அபூதாவுதிலே பலவீனமான ஒரு செய்தி இருக்கின்றது. இதனை உண்மையான ஹதீஸ் என நம்பிய ஒரு சில ஆலிம்கள் முகத்தை மறைப்பது சிறந்தது, இருந்தாலும் திறப்பதற்கு அனுமதி இருக்கின்றது என்றே பொதுவாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஃபத்துவாவிலே மிக பிழையாக வழிகாட்டப்பட்டு நபியின் மனைவியர் அல்லாத பெண்கள் முகத்தை மறைப்பார்கள் என்றால் அது ஹராமானது என்ற ஒரு மிக மோசமான, உண்மைக்கு முரணான, இஸ்லாத்தின் வழிகாட்டலுக்கு முரணான ஃபத்வா வழங்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் நபி அவர்கள் எச்சரித்தது போன்று அறிவில்லாமல் ஃபத்வா வழங்கி தானும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுக்கின்ற ஒரு ஃபத்வாவாகவே இது காணப்படுகின்றது. நேர்வழி நடந்து சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் இதுபோன்ற ஃபத்வாக்களிலிருந்து தம்மை பாதுகாத்து நபியின் காலத்திலே இந்த ஹிஜாபுடைய விடயத்தில் ஜில்பாப் அணிகின்ற போது எப்படி முகத்திரை அணிந்திருந்தார்களோ அதே போன்று அணிவதே மிகச் சரியானதாகும். நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்களின் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் அணிய வேண்டிய சரியான ஆடையும் இதுவே ஆகும்.